Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு halwa recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அல்வாவில் என்னங்க ஹெல்த்தி வேண்டியது இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த halwa ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது, இம்யூனிட்டி பவரை ஜாஸ்தியாக பண்ணக்கூடியது. டெய்லி இந்த அல்வாவில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா போதுங்க, குழந்தைங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இந்த halwa செய்கிறதுக்கு நெய் கூட நிறையா தேவையில்லைங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும். பக்குவம் எதுவுமே பார்க்காம பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக அண்ட் ஹெல்த்தியாக செய்யலாங்க. வாங்க இந்த டேஸ்டான ஆம்லா அல்வாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அரை கிலோ பெரிய நெல்லிக்காய் எடுத்துருக்குறேங்க. நம்ம இந்த ரெசிப்பியை வந்து பெரிய நெல்லிக்காய் வச்சு தான் செய்யணும். அதனால் பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இந்த நெல்லிக்காய் வந்து எல்லா சீசன்லேயுமே கிடைக்கக்கூடியதுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்க போகிறோம் நம்ம. உங்கள்கிட்ட ஸ்டீமர் இருந்ததுனாலும் அதில் கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அடுக்கிட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. நெல்லிக்காய் வேகிறதுக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகுங்க. அதுக்குள்ளேயே நெல்லிக்காய் ரொம்ப ஈஸியாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நெல்லிக்காய் ஃபஸ்ட்டு நம்ம வச்சதுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ கலர் டிஃப்ரென்ஸாக சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒவ்வொரு லேயராக பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கணும். அதாவது பார்த்திங்கனாலே தெரியும், நெல்லிக்காய் நல்லா பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருந்ததுனாலே நல்லா வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரியிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாத்தையும் வேறு ஒரு பாத்திரத்தில் இப்போ மாற்றி வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் நம்ம நெல்லிக்காவெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குங்க. இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது சம்மர் டைம்னால இதை வந்து ஜூஸ் போடும்போது சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதை ஒரு ஏர்லாக் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ ஜூஸ் ஏதாவது போடும்போது இந்த தண்ணியோடு சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வெல்லம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அரை கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கிலோ நெல்லிக்காய்னா அரை கிலோ வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதை விட எக்ஸ்ட்ராவாக ஒரு நூறு கிராம் வரைக்கும் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா ரொம்ப தித்திப்பாக இருக்கும். அதனால் ஒரு அறநூறு கிராம், ஐநூறுலேருந்து அறநூறு கிராம் வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி வெல்லத்தை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பாகு பதெல்லாம் பார்க்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்திருக்கிறோம். இப்போ நெல்லிக்காய் நல்லா ஆறிடுச்சு. இதை கை வச்சு லைட்டாக அமுத்துனிங்கன்னா போதும், நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இதில் நெல்லிக்காயில் இருக்கிற சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி லேயர் பிரிஞ்சிருக்கு. ஆல்ரெடி பிரிஞ்சு தான் இருக்கும். அதை லைட்டாக பிரிச்சிட்டிங்கனாலே விதை மட்டும் தனியாக வந்துடுங்க. அந்த சீடெல்லாம் எடுத்துகிட்டு காயை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ பிரித்த நெல்லிக்காய் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட ஒரு அரை துண்டு அளவு சுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். சுக்கு வந்து மிக்சி ஜாரில் டைரெக்டாக போட்டால் அரையாதுங்க. அதனால் லைட்டாக அம்மிக்கல்லில் வச்சு ஒன்று ரெண்டாக தட்டிட்டு அதுக்கப்புறமா இதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டு சேருங்க. இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய் போட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நெல்லிக்காய் வந்து வேக வச்சுட்டு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக அரைப்பட்டுடுங்க. இது வந்து இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கணும். பார்த்தாலே நல்லா பொது பொதுன்னு வந்திருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் நான் அரைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நெல்லிக்காய் பேஸ்ட் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இந்த halwa செய்கிறதுக்கு நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் இல்லைன்னா இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒட்டாமல் ஸ்டிக்கி ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அந்த நெய்யில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுடலாம். நெய் வந்து நெல்லிக்காவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. இவ்வளோ தாங்க நம்ம நெய் சேர்க்குறது. இதை தவிர கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் நெய்யோட அளவு. இதுக்கு மேலே நான் ஜாஸ்தி நெய்யே சேர்க்க தேவையில்லை. அதுலேயே இந்த halwa வந்து ரொம்ப பதமாக பக்குவமாகவே வந்துருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நெய்யும் பேஸ்ட்டும் நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட தனித்தனியாக இல்லை, எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம சேர்த்ததுக்கப்புறமா நெய் சேர்த்து கலர கலர ஓரளவுக்கு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். அந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகு சேர்க்கும் போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஏன்னா நம்ம பாகு சேர்க்குற நேரம் அந்த பக்கம் ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா அடியில் லைட்டாக பத்துற மாதிரி ஆகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சர்க்கரை பாகை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலர ஆரம்பிச்சிடலாம். இது கலரும்போது ரொம்ப அழுத்தமாக கலர வேண்டாங்க, ரொம்ப ஜென்டிலாக சாஃப்டாக கலருங்க. அதுவே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். பாகு சேர்த்தோடனே கலர கலர கொஞ்சமாக கெட்டியாகிட்டே வருங்க. இடையில இடையில கெட்டி விழாமல் பார்த்துக்கோங்க. கை விடாமல் கலர்னிங்கன்னா தான் கொஞ்சம் கூட கெட்டி இல்லாமல் சர்க்கரை பாகும் இந்த பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அதனால் கை விடாமல் கலரிக்கிட்டே இருங்க. அது மாதிரி இதை கலரும்போது லோ ஃப்ளேமில் வச்சு கலருங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் கூட கை விடாமல் கலர கலர இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இது நீங்கள் நல்லா கலர கலர தான் நல்லா ஸ்மூத்தாகும், ரொம்பவும் சாஃப்டாகும். அதனால் கை விடாமல் கலரிக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலரி விடுறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சர் நல்லாவே ரொம்ப கரெக்டாக வருங்க. இப்போ ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். லிட் போட்டு மூடுறதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிங்கன்னா halwa வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வந்துருங்க.
அதுக்கப்புறமா திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடலாம். திறந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக லம்ஸ் லம்ஸாக வரும். இந்த டைமில் ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. வேணும்னா சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா சைனிங்காக இருக்குங்க. இப்போ இன்னுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கிளறணும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் முதல்ல இருந்த ஸ்டேஜுக்கும் இப்போ இருக்கிற ஸ்டேஜுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த லம்ஸ் எல்லாம் கொதிச்சு வர்றதெல்லாம் போயிட்டு லைட்டாக நெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த நெய்யோடையே நல்லா பிரிய ஆரம்பிச்சிருச்சு. அல்வாவும் நல்லா சைனிங்காக ஆயிருக்கு பாருங்கள். கலரும் நல்லா டார்க் கலருக்கு மாறிடுச்சு. இது தாங்க கரெக்டான பதம். இந்த அல்வாவை எவ்வளோ ஈஸியாக செய்திருக்கிறோம் பாருங்கள். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். டெய்லி குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்குமே சரி டெய்லி இதில் ஒரு ஒரு ஸ்பூன் கொடுத்திங்கன்னா அவ்வளவு சத்து இருக்குங்க. இம்யூனிட்டி பவரும் ஜாஸ்தியாக கிடைக்கும். இந்த டேஸ்டான ஹெல்த்தியான ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய அல்வா ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன மெத்தடில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி வீடியோஸ் போட்டிருக்கோங்க. அது தவிர ஆம்லா வச்சு எப்படி ட்ரை கேண்டி செய்கிறதுன்னு சொல்லிட்டும் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க்கு கடைசியில் தரேன், பாருங்கள். பார்த்துட்டு அந்த வீடியோவும் பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.